அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்தின் சார்பாகவும் எங்களெல்லாம் வழிநடத்த இருக்கின்ற சின்னாம்மா அவர்களுடைய சார்பாகவும் நாங்கள் இப்பொழுது மருத்துவமனைக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழக தலைவர் கலைஞர் அவர்களுடைய உடல்நிலையை பற்றி எடுத்துக்கொள்வதற்காக வந்தோம். அங்கு அவர்களையெல்லாம் இப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் அமைச்சர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் நிர்வாகிகளும் கலைஞருடைய மனைவியும் அவருடைய மகள் கனிமொழி அவர்களும் இருந்தார்கள். உடல்நலம் விசாரித்தோம். அவர் நலமாக இருப்பதாக சொன்னார்கள்.
கலைஞர் அவர்கள் சிறப்பான முறையிலே உடல் நலம் தேறி வருகின்றார்கள். அவர்களுக்கு அளிக்கப்பட்டு வரக்கூடிய சிகிச்சையின் காரணமாக கலைஞர் அவர்களுடைய உடல்நிலையிலே சிறப்பான முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. டாக்டர் கலைஞர் அவர்கள் விரைவில் குணமடைய வேண்டும் என்பதுதான் அனைவருடைய விருப்பமாக இருக்கின்றது.